சபை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். துதிக்கிற சபை சாத்தானை ஜெயிக்கிற சபை. துதிக்கிற விசுவாசி சாத்தானை விரட்டுகிற விசுவாசி. துதிக்கிற ஆத்துமா எப்பேற்பட்ட போராட்டத்திலும் ஜெயம் எடுக்கிற ஆத்துமாவாக இருக்கிறது. துதிக்கிறவர்கள் எப்பேற்பட்ட பிரச்சனை கண்டும் சற்றும் பயப்படாதவர்களாய் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. துதி அது ஒரு வல்லமையான காரியம். நம்மை எதற்காக தேவன் இந்த உலகத்திலே சிருஷ்டித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், பிரதானமான ஒரே நோக்கம் இருக்கிறது. அது என்ன? அவரை துதித்து பாடி மகிமைப்படுத்த. சொல்லுங்க, நான் இந்த உலகத்துல இயேசுவை மகிமைப்படுத்துவதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி ஐம்பது ஆறு இப்படி சொல்லுகிறது, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. இன்னொரு வசனத்துல பார்க்கிறோம், மரிக்கிறவர்களும் குழியில இறங்குகிறவர்கள் தான் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள் என்று சொல்லி. அப்ப ஒரு மனுஷனுக்கு உயிர் இருக்கா, அது எதற்காக இருக்கிறது? அவரை துதிப்பதற்காக. ஹல்லேலூயா.